நம்மளது விலையிலும் சரி, தரத்திலையும் சரி நல்லா இருக்கணுங்கிறதா எங்களோட இலக்கு. ஒரு ஆஃபர் கொடுத்து ஒரு அச்சீவ்மெண்ட்டாக ஒரு வெளிநாட்டு சுற்றுப்பயணம் கூட்டிகிட்டு போகிறதாக அறிவிச்சு.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் திருப்பூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூரை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் சான்டெக்ஸ் நிறுவனத்தின் 2025-26 ஆண்டிற்கான டிஸ்ட்ரிபியூட்டர் சந்திப்பு கூட்டம் தனியார் விடுதியில் நடைபெற்றது. நிறுவனத்தின் உரிமையாளர் ரவிச்சந்திரன் கலந்து கொண்டு 30 ஆண்டு காலமாக பின்னலாடைகளை ஏற்றுமதி செய்து வருவதாகவும் கடந்த ஆண்டு ரோஸ்லி என்ற பெயரில் ஆடைகளை அறிமுகம் செய்துள்ளதாக தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், ஆரம்ப காலகட்டத்தில் 5 டிஸ்ட்ரிபியூட்டர்களுடன் ஆரம்பித்த இந்த நிறுவனம் தற்போது 5 மாநிலங்களில் நூற்றுக்கும் மேற்பட்ட டிஸ்ட்ரிபியூட்டர்களுடன் செயல்பட்டு வருகிறது. மற்ற முன்னணி நிறுவனங்களின் பிராண்டுகளை விட விலை குறைவாகவும் தரம் அதிகமாகவும் இருக்க வேண்டும் என்பதே எங்கள் நிறுவனத்தின் இலக்கு. அதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அடுத்த 2 ஆண்டுக்குள் இந்தியா முழுவதும் டிஸ்ட்ரிபியூட்டர்களை அமைத்து வளர்ச்சி பாதைக்கு செல்வோம் என்ற நம்பிக்கை உள்ளது. தற்போது தீபாவளி பண்டிகை வருவதையொட்டி சிறுவர் சிறுமிகளுக்கான ஆடைகளை சான்டெக்ஸ் கிட்ஸ் என்ற பெயரில் அறிமுகம் செய்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
வணக்கம்ங்க. என்னுடைய பெயர் ரவிச்சந்திரன், சான்டெக்ஸ் ஐஎன்சி கம்பெனியோட எம்டி. நாங்கள் ஒரு 30 ஆண்டு காலமாக ஏற்றுமதி பண்ணி கொண்டிருக்கிறோம் சான்டெக்ஸ் என்ற பேரில். இப்போ ரோஸ்லி அப்படிங்கிற ஒரு பிராண்ட் வந்து 2024இல் நாங்கள் இந்தியாவில் அறிமுகம் செஞ்சோம். ஃபஸ்ட்டு ஒரு 5 டிஸ்ட்ரிபியூட்டரில் ஆரம்பித்தோம். இப்போ ஆல்மோஸ்ட் 5 மாநிலங்கள், சவுத் இந்தியா ஃபுல் கவர் பண்ணி 100க்கும் மேற்பட்ட டிஸ்ட்ரிபியூட்டர் போட்டு போயிட்டுருக்குறோம். எங்களுடைய முக்கியமான ஒரு இது என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய முன்னணி நிறுவனங்களுடைய பிராண்டை விட நம்மளது விலையிலும் சரி, தரத்திலையும் சரி நல்லா இருக்கணுங்கிறதா எங்களோட இலக்கு. அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கிறோம். நல்ல முறையாக ரீச் ஆகிட்டு இருக்கு. எங்களுக்கு இன்னும் நம்பிக்கை இருக்கு. ஒரு 1-2 வருஷத்துல வந்து இந்தியா ஃபுல்லாக நாங்கள் எல்லா இடத்துலையும் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் போட்டு நல்ல ஒரு இது கொண்டு வந்துருவோம் நம்பிக்கை இருக்கு. இப்போ புதுசாக வந்து இப்போ outer garment kids, Sand Kids அப்படிங்கிற நேமில் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். அதை வந்து நம்ம வந்து தீபாவளி வர்றதுனால தீபாவளிக்காக வந்து டிஸ்ட்ரிபியூட்டருக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஆஃபர் கொடுத்து ஒரு அச்சீவ்மெண்ட்டாக ஒரு வெளிநாட்டு சுற்றுப்பயணம் கூட்டிகிட்டு போகிறதாக அறிவிச்சு இன்றைக்கி அந்த மீட்டு தான் நடந்து போயிட்டு இருக்கு.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் திருப்பூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.